உடல் உழைத்து ஒருவன் பெரிய லெவலில் சாதிக்கணும்னு நினைக்கிறவன் கடைசி வரைக்கும் சாதிக்க முடியாது. மூளையை பயன்படுத்தி சாதிக்கணும்னு நினைக்கிறவன் ஓனராக இருப்பான், உடல் உழைக்கிறவன் கூலியாளாக இருப்பான்.
ம்
இதுதான் உண்மை, இதுதான் ஃபேக்ட்டு. மிதுன ராசியில் இருக்க ஆயிரம் பேர் கூலி தொழிலாளியாகவும் இருப்பான். அப்போது ஒரு ராசி, ஒரு நட்சத்திரம், ஒரு லக்னம், இதை வைத்தெல்லாம் நீங்கள் முடிவு செய்து விட முடியாது இவங்க தான் வந்து டாப்பு அப்படின்னு.
ம்
இப்போது ஒருத்தர் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கணும், மிகப்பெரிய அளவில் வரணும், மேலே வரணும்னா முதல்ல அவருடைய மனநிலை எப்படி இருக்கணும்னா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கணும், பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கும். நான் ரிஸ்கே எடுக்க மாட்டேன் அப்படின்னா கடைசி வரைக்கும் இருபதாயிரரூபா சம்பளத்துக்கு எதனா ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டு ரெண்ட்டு கட்டிக்கிட்டு கையிருப்பு ஒரு ஐயாயிரரூபா வச்சு வாழ்க்கையை ஓட்டலாம்.
ம்
சார் இந்த வாழ்க்கை எனக்கு வேணாம், மிகப்பெரிய அளவில் நான் ஜெயிக்கணும். மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கிறதுக்கு இது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு முதல்ல நீங்கள் யோசிக்கணும். ஒரு மனிதன் சற்று சிந்திக்க வேண்டும். மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கணும், மிகப்பெரிய அளவில் ஒருத்தன் வெற்றி அடையணும் அப்படின்னா அசாத்திய தைரியம் முதல்ல வேணும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எல்லாருமே வந்து செல்வம் சேரணும், அந்த செல்வம் நிலைத்து நிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பிரயத்தனப்படுறோம். சில பேர் என்ன பண்றாங்க, நேர் வழியில போயிட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சிறுக சிறுக சேர்த்து அந்த சேமிப்பு மூலமா நல்ல விஷயங்களை செய்யறவங்கள நம்ம பார்க்குறோம். சில பேருக்கு வந்து வேண்டாம்ப்பா, எனக்கு இந்த கஷ்டம்லாம் வேண்டாம், எனக்கு குறுகிய காலத்துக்குள்ள நிறைய செல்வம் சேரணும், நான் இன்னைக்கே நல்லதெல்லாம் அனுபவிக்கணும், எனக்கு இன்னைக்கே கார் வேணும், இன்னைக்கே காஸ்ட்லி மொபைல் வேணும், இன்னைக்கே நல்ல வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆஹ் நாம் செல்வம் சேர்றதுக்கான வழிமுறைகள் என்ன, அதை நல்ல வழியில எப்படி செலவு பண்ணணும், நல்ல வழியில செலவு பண்ணும்போது எப்படி செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கறது குறித்து தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விளக்கங்களை தரதுக்காக நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் SambathSubramani அவர்கள். வாங்க சார வரவேற்கலாம். வணக்கம் சார்.
நன்றி மேடம்.
சார், எப்பவுமே வந்து மக்கள் கிட்ட இருக்க மிக முக்கியமான கேள்வியே இதுதான்.
சம்பாதிச்சு செல்வம் சேர்க்கணுங்கிறது ஒரு பக்கம், கஷ்டப்பட்டு சேர்த்தாதான் ஒட்டும்பா எனக்கு, இல்லைன்னா ஒட்டாதுன்னு சொல்றவங்க ஒரு பக்கம். அதெல்லாம் என்னால செய்ய முடியாது, நான் வந்து ஷேர் ப ஷேரிங் பண்றேன், ட்ரேடிங் பண்றேன், ஏதோ ஒண்ணு பண்றேன், எனக்கு வேகமா வந்து காசு சேரணும், அப்பதான் என்னுடைய வாழ்க்கைய நான் இந்த எங்கேஜ்லேயே அனுபவிக்க முடியும்னு நினைக்கக்கூடியவங்க இன்னொரு பக்கம். யாருடைய எண்ணம் எப்படி வேணா இருந்துட்டு போகட்டும், ஆனா செல்வம் சேர்றதுக்கான வழிகள் இருக்கா?
உண்மை மேடம், உண்மை. அந்த கஷ்டப்பட்டு முன்னேறுறேன் அப்படின்னு சொல்கிற அதெல்லாம் நடக்காது.
நடக்காது.
கஷ்டப்படுறவன் இனிமேல் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பான்.
ம்
உடல் உழைத்து ஒருவன் பெரிய லெவலில் சாதிக்கணும்னு நினைக்கிறவன் கடைசி வரைக்கும் சாதிக்க முடியாது. மூளையை பயன்படுத்தி சாதிக்கணும்னு நினைக்கிறவன் ஓனராக இருப்பான், உடல் உழைக்கிறவன் கூலியாளாக இருப்பான்.
ம்
இதுதான் உண்மை, இதுதான் ஃபேக்டு. இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஒரு இந்த ராசி மிதுன ராசி இருக்குது, இவங்க வந்து பெரிய ஜாக்பாட் அடிப்பாங்கன்னா, அதே மிதுன ராசியில் இருக்க ஆயிரம் பேர் கூலி தொழிலாளியாகவும் இருப்பான். அப்போது ஒரு ராசி, ஒரு நட்சத்திரம், ஒரு லக்னம், இதை வைத்தெல்லாம் நீங்கள் முடிவு செய்து விட முடியாது, இவங்க தான் வந்து டாப்பு அப்படின்னு. ஆனால் பர்சனல் அவங்களுடைய ஆரோஸ்கோப்பில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து நாம் முடிவு செய்யலாம். இந்த தசாபுத்தி காலங்களில் இவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும், வராது அப்படின்னு. இப்போது ஒருத்தர் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கணும், மிகப்பெரிய அளவில் வரணும், மேலே வரணும்னா முதல்ல அவருடைய மனநிலை எப்படி இருக்கணும்னா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கணும், பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கும். இந்த ரிஸ்க் எடுக்க பயப்படுவாங்க சில பேர்.
ஆமா.
இன்னைக்கு பெரிய ஆளான எல்லாருமே ரிஸ்க் எடுத்தவங்க தான். அந்த ரிஸ்கில் கரெக்டாக பாஸ் பண்ணவங்களாம் ஜெயிச்சிட்டாங்க, தோத்தவங்களாம் அனுபவத்தை கற்றுக்கிட்டாங்க. இதுதான் உண்மை. நான் ரிஸ்கே எடுக்க மாட்டேன் அப்படின்னா கடைசி வரைக்கும் இருபதாயிரரூபா சம்பளத்துக்கு எதனா ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு, வீட்டு ரெண்ட்டு கட்டிக்கிட்டு, கையிருப்பு ஒரு ஐயாயிரரூபா வச்சு வாழ்க்கையை ஓட்டலாம். சார் இந்த வாழ்க்கை எனக்கு வேணாம், மிகப்பெரிய அளவில் நான் ஜெயிக்கணும். மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கிறதுக்கு இது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு முதல்ல நீங்கள் யோசிக்கணும். நான் வந்து அறுவடை அறுக்க வேண்டும், முதல்ல நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு விதைக்கணும். விதைத்த ஒரு விஷயத்தை நீங்கள் பலனாக எதிர்பார்ப்பதில் நியாயம் உண்டு. விதைக்கவே இல்லை, நான் வீட்டிலே படுத்துன்னு இருக்கேன், ஆனால் பெரிய ஆள் ஆயினுன்ற எண்ணம் மட்டும் இருந்தால் எப்படி ஆக முடியும்?
நிறைய பேரோட கனவே அதுதான், கூரையை பிச்சுக்கிட்டு செல்வம் எப்படியாவது கொட்டாதான்னு.
கூரையை பிச்சுக்கிட்டு மழை தண்ணி கொட்டினா அதை அடைக்கிறதுக்கு ஓடு வாங்கி போடக்கூட நீங்கள் நிறைய பேர்கிட்ட காசு இல்லாமல் சூழ்நிலையில் இருக்கும்போது குபேரர் எப்படி கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுவார்? குபேரன் கோயிலே வந்து டொனேஷன் வாங்கி தான் குபேரருக்கு வச்சுக்கிறாங்க. குபேரர் கோயிலே மக்கள் கொடுக்குற டொனேஷன் தான் அந்த கோயிலை ஜொலிக்குது.
டொனேஷன் தான். ம்
அப்படி இருக்கும் பொழுது ஒரு மனிதன் சற்று சிந்திக்க வேண்டும். மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கணும், மிகப்பெரிய அளவில் ஒருத்தன் வெற்றி அடையணும் அப்படின்னா அசாத்திய தைரியம் முதல்ல வேணும். அனைத்துக்குமே பயப்படுவது. அதேமாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்டில் போய் ஜெயிச்சிடலாம், ட்ரீம் லெவனில் போய் ஜெயிச்சிடலாம், இதெல்லாம் மது மாது சூது எல்லாமே ராகுவோடைய காரதத்துவங்கள்.
ம் ம்
இதில் போகிறவங்க என்னைக்கா இருந்தாலும் ஆபத்து தான்.
வளர்த்து விட்டுரும். ம்
அப்போது ஒரு மனிதன் மது மாது சூதில் போகிறவன் எல்லாமே ராகு காரதத்துவம்னு சொல்லிட்டேன்.
ஒருத்தர் வந்து சூதில் போகிறாரு, ஜெயிக்கிறாருன்னா நிச்சயமாக அந்த வெற்றிக்கு பின்னாடி மிகப்பெரிய இழப்பு இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்போ எப்படி தான் ஒரு மனிதன் ஜெயிப்பது? தொழில் தொடங்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு இடத்துல இவங்க பணிபுரிகிறாங்கன்னா அந்த பணிபுரியும் இடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நாலேஜையும் கற்றுக்கிட்டு அந்த கம்பெனியில் ஒரு முதுகெலும்பாக இருக்க வேண்டும். இது ரெண்டும் செய்கிறவங்க நிச்சயமாக என்னைக்கு இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்படி தொடங்கக்கூடிய தொழில்கள் எப்படி தொடங்க வேண்டும், எங்கே தொடங்க வேண்டும், எந்த தசாபுத்தியில் தொடங்கணும், எந்த காலகட்டத்தில் எந்த தொழில் தொடங்கலாம் என்பது எல்லாத்துமே அவங்களுடைய ஜாதகம் சொல்லிடும்.
ம்
ஓ ராகு தசை வந்து எல்லாருக்கும் நல்லா இருக்காது, கேது தசை வந்து எல்லாருக்கும் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில்.
ம் ம் ம்
ஆனால் அது உண்மை அல்ல.
ஓகே.
கேது திசையில் எவ்வளோ பேர் ஜெயிச்சிருப்பாங்க, ஆன்மீகம் சார்ந்த துறையில் இருப்பாங்க.
ம்
ராகு திசையில் எவ்வளோ பேர் ஜெயிச்சிருப்பாங்க, மாய உலகில் வாழ்ந்தவங்க.
ம்
அப்போது இந்த ஒரு மனிதன் செல்வம் சேர வேண்டும், பணம் சேரணும் அப்படின்னா அந்த பணத்தை எப்படி ஈர்ப்பது? இப்போல்லாம் பண வசிய கலை, பண கலை, அப்புறம் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து சொல்லித்தரேன் சொல்லிட்டு நிறைய கிளாஸ்லாம் இருக்குது, நிறைய கிளாஸ்லாம் இருக்குது.
ம்
பணம் எப்படி சேரும் என்றால், எவ்வளோ நீங்கள் பணத்தை வெளியே கொடுக்குறீங்களோ, வெளியே கொடுக்குறீங்கன்னா கடன் கொடுக்குறீங்க கிடையாது, வெளியே நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்களோ அதை விட ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு டபுள் ஆகும்.
ம்
இதை நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
ஒன்று, கண்டிப்பாக இதான் உண்மை.
இறைக்கிற கிணறு சுரக்கும்னு சொன்னாங்களே, அந்த மாதிரி தான். ஓகே.
ஆனால் இதில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சேமித்து வைத்தால்தான் சேரும்.
ம்
உண்மைதான், சேமித்து வைக்கணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் எந்த அளவுக்கு சேமிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் செலவு செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ இங்கே என்ன பிரச்சனைனா, மாதம் பத்தாயிரம் ரூபா தான் சார் சம்பளம் எனக்கு, எனக்கு இதுவே பத்தலை, நான் எங்கேருந்து செலவு செய்ய முடியும், எப்படி இது பாசிபிள்? நீங்கள் சொல்கிறது எதுவுமே லாஜிக்கே இல்லையேன்னு சில பேர் நினைப்பாங்க. ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்துக்கோங்க,
ம்
ஐநூறுரூவா எடுத்து சில்லறையை மாற்றுங்க, பத்து ரூபா நோட்டாக மாற்றுங்க, வச்சுக்கோங்க. எப்போவுமே அந்த ஐநூறுரூவான்றத பத்து ரூபா நோட்டாக கட்டாக மாற்றி பாக்கெட்டில் வச்சுங்க. பணம் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கட்டும், ஒரு கட்டாக இருக்கும் உங்ககிட்ட. ஆனால் அது பத்து ரூபா தான், அது வெறும் ஐநூறுரூவா தான், ஆனால் கட்டாக இருக்கும். அந்த பணம் மற்ற பணத்தை ஈர்க்கும்.
இந்த புது நோட்டா வச்சுக்கிட்டா இருக்கும்னு சொல்றாங்களே, புது நோட்டா வச்சுக்கிட்டா அந்த ப கட்டு நாம எந்த கட்டு வைக்கிறோமோ எடுத்து செலவு பண்ணும்.
புது ஆ அதை வச்சுக்கிட்டே இருந்தால் சேராது, எடுத்து செலவு பண்ணணும், எடுத்து செலவு பண்ணணும்.
ஆ ம் ம்
இப்போது அதிகமாக பணம் செலவு செய்ய வேண்டும். இப்போது நீங்கள் நல்ல பெரிய, நான் நிறைய பர்சனலாக நான் நிறைய பெரிய பெரிய விஐபி கிளைண்ட்டுங்களை பார்க்குறதுனால சொல்கிறேன், அவங்களும் ஜிபே, கூகுள் பே, ஃபோன்பேலாம் வச்சுருக்க மாட்டாங்க.
கையில காசு வச்சிருப்பாங்க இப்போ.
கேஷை தான் செலவு பண்ணுவாங்க. அப்படியும் அவங்க எதனா கேஷ் வேறு இருக்குன்னா சொல்லணும், மாற்றணும்னா அவங்களுடைய பர்சனல் பிஏ கிட்டேயோ மேனேஜர்கிட்டயோ சொல்லி அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க.
ம்
இந்த ஜிபே கூகுள் பேலாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த கையில் பணம் பழக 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 ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த பணத்தை இந்த கை ஈர்த்து விடும். எப்பவுமே கையில் பணம் இருக்கும். பணத்தை நீங்கள் கூகுள் பே ஃபோன்பேயில் அதிகமாக செலவு செய்வதை காட்டிலும் கேஷாக மாற்றி, ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் என்ன பண்ணுவார், மாதத்துக்கு எவ்வளோன்னு ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சுப்பார். மாதம் மாதம் ஒன்றாந்தேதி ஆனவுடனே அவர் கவர்மெண்ட் ஸ்டாஃபு போனவுடனே என்ன பண்ணுவார்னா விட்ரா பண்ணி இந்த மாதத்துக்கு எவ்வளோ செலவுக்கோ இருபதாயிரம் முப்பதாயிரம் எடுத்து வச்சுருவார். அந்த கேஷை மட்டும் தான் செலவு பண்ணுவார். அதில் எவ்வளோ மீறுதோ அடுத்த மாதம் எடுக்க வேண்டிய அமௌண்ட்டில் அதை கம்மியாக எடுத்துப்பார். இப்போ இந்த மாதம் முப்பதாயிரரூவா எடுக்கிறார் செலவுக்கு, இருபத்தஞ்சாயிரம் செலவு பண்ணிட்டு ஐயாயிரரூவா இருக்குன்னா அடுத்த மாதம் எடுக்கும்போது இருபத்தஞ்சாயிரரூவா தான் எடுப்பார். ஏன்னா இந்த பழைய பேலன்ஸ் ஐயாயிரரூவா இருக்கு இல்லையா, அது கூட சேர்ந்து முப்பதாயிரரூவா வச்சுப்பார். இதை மாதிரி செலவு செய்து நாலு வீடு வாங்கிட்டார்.
நாலு.
அப்போது இங்கே என்னன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா பேங்க்கில் போய் பேனா கேட்போம் செல்லான் ஃபில் பண்ண.
ஆமா.
எனக்கு தெரிஞ்ச நண்பர் வீட்லேயே செல்லான் வாங்கிட்டு வந்து வச்சு ஃபில் பண்ணி கேஷ் எல்லாமே லப்பர் பிராண்ட் போட்டு நேராக போவார், கேஷை கட்டிட்டு வந்துட்டே இருப்பாங்க, நிற்க மாட்டார். அவர்கிட்ட என்றைக்குமே கேஷ் இருக்கும்.
ஓகே.
அப்போது இந்த மாதிரி நண்பரை நான் நிறைய பார்த்துருக்கேன். நான் நபரை இவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் வருமுன் காப்பது சால சிறந்ததுன்னு சொன்னாலும், வெள்ளம் வரும் முன்னே அணை கட்டுன்னு சொன்னாலும், ஒரு மனிதன் அவன் செய்கின்ற செயலை நம்ம உத்து கவனிச்சுன்னா அவன் ஜெயிப்பானா மாட்டானா நம்ம சொல்லிட முடியும்.
ம். ம். ம்.
பேங்க்ல போய் செலானுக்கு பேனா கேட்குறனோ, வீட்டில் செலான் ஃபில் பண்ணி கேஷை வந்து மடித்து கரெக்டாக எதுவுமே கட்டிட்டு வரவனுக்கும் ரெண்டு பேருக்குமே வித்தியாசம். டோட்டலாக வாழ்க்கை, இவங்களுடைய வாழ்க்கை அவனோட வாழ்க்கையும் நீங்கள் இணைக்கவே முடியாது.
ம்.
அப்போது ஒரு மனிதனுக்கு பணம் சேர வேண்டும்னா முதல்ல கேஷை செலவு பண்ண கற்றுக்கணும். அதை கேஷாக செலவு பண்ணணும், கையிலேருந்து செலவு பண்ணணும்.
ம்.
கூகுள் பே ஜிபேவை கட் பண்ணிவிட்டு கையிலேருந்து செலவு பண்ணணும். நூறுரூபா கூட நீங்கள் சில்லறையும் பார்த்தீங்கன்னா பத்து பத்து ரூபாய் வந்துடும்.
ம்.
புரியுதுங்களா? அந்த பத்து பத்து ரூபாய் எத்தனை பாக்கெட்டில் வைக்கும்போது பணம் இருக்கக்கூடிய உணர்வு உங்களுக்கு இருக்கும்பொழுது உங்களுடைய மனநிலையும் உங்களுடைய முகமும் ஒரு தேஜஸ் எப்பவுமே வந்து சூரியன் மணி பிரகாசமாக இருக்கும். இது ஒன்று.
ம்.
ரெண்டாவது, கிழிந்த ஆடைகள் வீட்டில் இருப்பது மிகப்பெரிய ஏழ்மையை கொடுத்துவிடும். தையல் அடித்து துணி போடுறது,
ம். ம்.
பழைய துணிகளை பயன்படுத்துவது, இது மிகப்பெரிய அளவில் பண இழப்புகளை ஏற்படுத்திவிடும். கிழிந்த ஆடைகளை பயன்படுத்தக்கூடாது.
ம்.
வீட்டில் தண்ணியும் உப்பும் என்றைக்குமே அளவுகள் குறையக்கூடாது என்பது நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன விஷயம். ஏன்னா தண்ணின்னா சந்திரன், சந்திரனுடைய வீட்டில் தான் குரு உச்சமாகறார். எப்பொழுதுமே ஒரு வீட்டில் நீர் தட்டுப்பாடு இருக்கக்கூடாது. அதுவும் எப்பவுமே ஒரு குடத்தில் தண்ணி இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்து போன ஒரு விஷயம். தண்ணி இருந்தால் பணம் வந்துருமான்னு சில பேர் கேட்டாலும் நம்ம முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல. இன்றைக்கி நம்ம வந்து ராக்கெட் விட்டு மேலே பார்க்குறோம் எத்தனை வந்து கோள்கள் இருக்குன்னு. அன்றைக்கே நம்மால் உட்காந்து தவத்தில் கண்டுபிடிச்சிட்டான் நவ கோள்கள் இருக்குன்னு. அதுதான் பழைய கோயில்களுக்கெல்லாம் போனீங்கன்னா நவகிரகம் கீழே இருக்காது, டாப்பில் இருக்கும். இப்போ திருவான்மியூர் மருதீஸ்வரர் கோயிலுக்கு போனீங்கன்னா கூட டாப்பில் உங்களுக்கு அம்பாளுக்கு மேலே இந்த சக்கரம் இருக்கும். அப்போது கிழிந்த ஆடைகளை பயன்படுத்துவது, பணத்தை செலவு செய்யாமல் சேமிக்க மட்டுமே நினைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருப்பது, பணத்தை அதிகமாக பரிவர்த்தனை, அந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுறது, இவர்களுக்கெல்லாம் பணம் சேர்வது கடினம். இவர்களுக்கெல்லாம் பணம் சேர்வது மிக கடினம். இந்த மூன்று விஷயத்தையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். கிழிந்த ஆடைகளை முக்கியமாக மாற்றிக்கொள்ள வேண்டும், அதில் எந்த விஷயமும் கிடையாது. அதேமாரி ஒரு நாள் போட்ட துணியை மறுநாள் போடுவது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்டு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு போடுவாங்க, மேலே டிஷர்ட்டோ ஷர்ட்டை மட்டும் மாட்டுவாங்க. இவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் முன்னேற முடியாது.
ஒரு வாரம் போடுறவங்களா இருக்காங்க.
ஆ இருக்காங்க இருக்காங்க.
ஆமா,
அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு மாற்றம் முன்னேற்றம் இருக்கவே இருக்காது.
ம்,
அது திருஷ்டியில் பரதிருஷ்டி என்ற ஒரு பெயர். அந்த துணியை அடைவதில் பல திருஷ்டிகள் இருக்கும், அது பரதிருஷ்டின்னு ஒரு பெயர் இருக்குது. அந்த துணி அணிவதில் ஒரு சூட்சமம் இருக்குது. எப்பொழுதுமே நேற்று போட்டுற துணி இன்றைக்கி நம்ம போடக்கூடாது. மீறி போட்டால் அந்த பரதிருஷ்டி என்ன பண்ணும் அப்படின்னா வாழ்க்கையில் பண பண தடையை மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்திடும்.
நிச்சயமா சின்ன சின்ன விஷயங்கள் தான்.
சின்ன சின்ன விஷயம்தான்.
ஆமா, ஆனா ஃபாலோ பண்றது ரொம்ப ஈஸி.
ஆமாம். ஆனால் இப்போ நம்ம ஆட்கள் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. காலைல விடியத்தில் எழுந்து நாலரை மணிக்கு உங்களுக்கு ஒரு பூஜை இருக்குது செய்யுங்கன்னா செய்வாங்க.
ஆனா இது இன்னைக்கே கூட நம்ம ஃபாலோ பண்ணலாம், பண்ண முடியும்.
பண்ண முடியும், பண்ண முடியும்.
ஒரு நூறு ரூபாய் நோட்டை நம்ம பத்து ரூபாய் தாள்களா மாத்தி வைக்கிறது அவ்வளவு ஒன்றும் கஷ்டம் இல்லை.
ஆமாம், கஷ்டம் இல்லை.
எடுத்து ஒரு பர்ஸ்ல வச்சோன்னா பார்க்கும்போதே அது அழகா நிற்கும்.
அந்த பணம் இருக்கா மாதிரி அந்த அந்த ஃபீலே உங்களுக்கு பணத்தை உள்ளே கொண்டு வரும் கொண்டு வரும்.
ஆஹ் அந்த ஃபீல் இருக்கும், கொண்டு வரும். ம்,
அதான் உண்மை.
முதல்ல நம்ம மனநிலையை மாத்திக்கணும்.
மனநிலையை மாறணும். மாறினாதான் எல்லாம் மாறும், இல்லைன்னா மாறாது மாறாது.
எல்லாமே மாறும், இல்லைன்னா மாறாது. மனசளவுல நம்மளும் வந்து நிறைய காசு வச்சிருக்கிறோங்கிற அந்த உணர்வே வந்து
உணர்வை எப்படி ஏற்படுத்த முடியும்? அப்போ சில்லறைங்களாம் மாற்றும் போது நீங்கள் பத்தாயிரம் ரூபா இருக்குது உங்ககிட்ட, அதை வந்து போயிட்டு நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா கட்டை வாங்கினீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரெண்டு ஐயாயிரரூவா கட்டை தருவாங்க. ரெண்டு கட்டை வாங்கி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அது அதிக பணம் இருக்க மாதிரி ஒரு அந்த எண்ணம் உங்களுக்கு பல விதமான பணங்களை உள்ளே கொண்டு வந்துடும்.
இந்த பிரபஞ்சமே இழுக்கக்கூடிய விதியின் கீழே தானே இருக்கு.
கட்டாம. Yes yes correct
சோ அதை அற்புதமா செய்யறதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் தான், பட் எல்லாராலையும் உடனே செய்யக்கூடிய விஷயங்களா சொல்லி கொடுத்துருக்கீங்க.
correct correct. உண்மை உண்மை உண்மை.
சோ நேயர்களே, உங்களுக்கும் செல்வம் சேரணுமா? சார் சொன்ன விஷயங்களை இன்னைக்கே ஃபாலோ பண்ணுங்க. கட்டாயமா அழகான பலன்கள் உங்களுக்கும் காத்துட்டு இருக்கு. அற்புதமான தகவல்கள் நம்ம நேயர்களுக்காகவே சொல்லி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.